வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வரலாற்று இதிகாசங்களில் கருட புராணம் ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியத்துவம் வாய்ந்ததா, மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. கருட புராணம் பாடம் 6. இன்றைய பதிவில் தானமும் பலன்களும் பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். தானமும் பலன்களும் பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட உயிரினங்கள் அனைத்தும் தான் செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் அதற்கு உண்டான பலன்களை மறுமையில் அனுபவிக்கும் யோகம் கொண்டவர்கள் ஆவார்கள். மனிதர்கள் வாழ்கின்ற பொழுது மற்ற உயிரினங்களுக்கு செய்கின்ற உதவியானது திரும்பவும் அவர்களிடத்திலேயே வந்தடையும். ஏன் தானம் அவசியமாக சொல்லப்படுகின்றது? பூத உடலுடன் மண்ணுலகில் வாழ்கின்ற காலத்தில் மனிதர்கள் செய்கின்ற தானத்தின் பலனானது அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் கிடைக்கவில்லை என்றாலும் யமலோக பயணத்தின் போது அவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். எதையும் எதிர்பாராமல் செய்கின்ற உதவியும் தானமும் அவர்களுக்கு மிக பெரிய உதவியாக எதிர்காலத்திலும் இறந்த பின்பு அவர்கள் ஆன்மா பல இன்னல்களிலிருந்து தன்னை காத்து கொள்ளவும் தானம் உதவியாக இருக்கும். யமலோக பயணங்களிலும் உதவியாக அமையும் என்று ஸ்ரீ நாராயணர் அவர்கள் கருடரிடம் கூறுகிறார். தானத்தினால் ஏற்படும் நன்மையும் தீமையும் என்ன என்று கருடன் கேட்கிறார். தானம் செய்யும் பொழுது தானம் பெறுவோரின் தன்மையையும் அறிந்து செய்வது தானம். செய்த பின்பு கிடைக்கும் முழு பயனையும் நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கும். தகுதி இல்லாதவர்களுக்கு நாம் செய்யும் தானமானது நமக்கு பாவமாக அமையக்கூடியதாகும். ஏனெனில் நாம் செய்த தவத்தின் பலனாக அவர் தவறான வழிகளில் செல்ல நேரிட்டால் அந்த செயல்களை செய்ய வைத்த நமக்கும் அந்த தானத்தினால் விளையக்கூடிய நன்மைகள் குறைந்து தீமைகளை அதிகரிக்கக்கூடியதாகும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஏழைங்களுக்கு செய்ய சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து இது ஏழைங்களுக்காக அவங்களுக்கு வேண்டியதை செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறீங்க. அந்த நபர் அந்த ரூபாவை எடுத்துக்கிட்டு யாருக்குமே கொடுக்காம சுயமாக தனக்கு மட்டும் வச்சுக்கிறாரு. அதை வச்சுட்டு அவர் தீய வழி, தீய எண்ணங்கள் அவருக்கு உற்பத்தி ஆகுதாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நாம் தானத்திற்காக கொடுக்கும் ரூபாய் அவர் செய்யும் தீய எண்ணங்கள் நமக்கும் அந்த பாதிப்பை கொடுக்கும். அப்போ அதை தான் தானம் பண்ணும்போது யாருக்கு பண்ண வேண்டும், என்பதை நம்ம தெளிவுபடுத்தி கொண்டு தானம் பண்ணணும். தானம் பண்ணுறது நேராக நம்மளே பண்ணுறது நல்லது. மூன்றாவது மனிதர்களிடம் சொல்லி நாம் பண்ணும் தானம் கரெக்டானவர்களுக்கு போய் சேருதா இல்லையான்னு தெரியாது. பணத்தை எடுத்துக்கிறவங்க தவறான வழியில் போகும் பொழுது அந்த பாவம் நமக்கும் வந்து சேரும் என்று கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. தானத்தை நம்ம இந்த மாதிரி தவறானவங்களுக்கு கையில் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பழமொழி அந்த காலத்தில் பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்பொழுதும் பாத்திரம் அறிந்து தானம் செய்வது சிறப்பு அளிக்கும் என்று கூறினார் திருமால். அது அந்த ஒரு வார்த்தை தான் நம்ம உலகெங்கும் பாத்திரம் அறிந்து தானம் செய் என்று நமக்கு பழக்கத்துக்கு வந்தது. திருமால் சொன்ன அந்த திருவார்க்கா சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் அது. திருமால் இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த தானத்தை யார் செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் எடுத்துரைக்க வேண்டுகிறேன் என்று கருடாழ்வார் கேட்கிறாரு நாராயணரிடம். தானத்தை யார் வேணும்னா செய்யலாம். நாராயணன் கருடாழ்வாரை நோக்கி, மண்ணுலகில் வாழ்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் தம்மால் முடிந்த அளவு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அவர் இறந்த பின் அவரின் பெயரில் அவர்களின் மகன்கள், உறவினர்கள் தர்மங்களை செய்யலாம். அவர்கள் செய்த இந்த தான தர்மமானது இறந்தவர்கள் புண்ணிய லோகத்தை அடைவதற்கு உதவியாய் அமையும். ஆகவே ஒவ்வொருவரும் அவர்களின் புதல்வர்களுக்கு தானத்தின் பலன்களை எடுத்துரைத்து அவர்களையும் தான தர்மங்கள் செய்ய வைக்க வேண்டும் என்று கருடாழ்வார்க்கு திருமால் எடுத்துரைக்கின்றார். ஸ்ரீ நாராயணன் உரைத்து கொண்டிருந்த பொழுது கருடாழ்வாருக்கு ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குமா அல்லது அனைத்து தானங்களுக்கும் ஒரே பலன்கள் ஏற்படுமா என்ற ஐயம் தோன்ற துவங்கியது. பின்பு ஸ்ரீ நாராயணரை நோக்கி, பூவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உயிரினங்களையும் பாதுகாக்கும் சர்வ வல்லமை பொருந்திய கர்த்தாவே, ஒவ்வொரு தானத்திற்கும் என்னென்ன பலன்கள் என்று எடுத்துரைக்க வேண்டும் என்று அடியேன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன் என்று மிகவும் பணிவுடன் கேட்டார். உயர்ந்த தானம் எது? புன்னகை பூத்த ஸ்ரீ நாராயணன் கருடனிடம் மனதிலிருந்த ஐயத்தை உணர்ந்த வண்ணமாக ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் ஏற்படுகின்றன. ஒரே தானம் அனைத்து பலன்களையும் அளிப்பது இல்லை என்று கூறினான். தானங்களில் உயர்ந்த தானம் என்பது அன்னதானமாகும். ஏனெனில் மனிதன் தான் பெறும் பொருட்களின் மன நிறைவுடன் போதுமென்று சொல்லக்கூடியது அன்னமே மட்டும்தான். ஓரளவுக்கு தான் அன்னத்தை நம்ம உண்ண முடியும். என்னதான் ருசியான நம்ம அன்னம் உண்டாலும் அதை உண்ண உண்ண சாப்பிட்டே இருக்க முடியுமா? ஒரு லெவலுக்கு மேலே நம்ம வயிற்றுல இடம் இருக்காது. அதை தான் நம்ம போதும்னு சொல்லுவோம். ஆனால் செல்வத்தை போதும்னு சொல்வோமா? எவ்வளோ செல்வம் சேர்த்தாலும் பத்தாது பத்தாது பத்தாது, செல்வம் வேண்டும் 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 என்று தான் சொல்லுவோம். அதை தான் ஸ்ரீ நாராயணன் அவர்கள் கருடனிடம் சொல்கிறார். அன்னதானம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அடுத்து தண்ணியும் தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. பொருட்களின் மனநிறைவு எப்போதுமே ஏற்படாது. ஆனால் அன்னம் மட்டுமே போதும் என்ற மனநிறைவு ஏற்படும் என்று ஸ்ரீ நாராயணன் சொல்றாரு கருடனிடம். இதனாலேயே அன்னதானம் என்பது உயர்ந்த தானம் ஆகும். அது போலவே தண்ணி தானமும் உயர்ந்த தானம் ஆகும். தானமும் பலன்களும். ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே செய்கின்ற அன்னதானமானது இறந்த பின்பு ஜீவன் மேல் கொள்கின்ற யமலோக பயணத்தில் பசியோ வருத்தமோ இல்லாமல் இருக்கும் சூழ்நிலையை உருவாக்கும். கோவில்களுக்குள் மக்கள் வசிக்கும் வீதிகளில் உள்ள இருளை நீக்கி இருளை அமைத்து கொடுப்பது தீபதானம் ஆகும். தீபதானம் செய்வதன் மூலம் இறந்த பின்பு ஜீவாத்மா பயணம் மேற்கொள்ளும் வழியானது வெளிச்சம் நிரம்பியதாக காணப்படும். வாழ்கின்ற காலத்தில் தீபதானம் செய்வதற்கே சிறந்த மாதம் என்பது கார்த்திகை மாதம். அதுவும் வளர்ப்பிறை சதுர்த்தி திதி உகந்த காலம் என்று sriநாராயணன் சொல்றாரு. தண்ணீர் குடங்களை தானமாக கொடுப்பதின் மூலம் யமகிங்கர்களால் ஏற்பட இருக்கின்ற துன்பங்கள் குறையுமா. மனித உடலிலிருந்து உயிரானது பிரிந்தவுடன் இவ்வுலகத்தை விட்டு உடனே அந்த ஜீவன் நீங்கிவிடாதாம். அது தான் வாழ்ந்த வீடு, தன்னுடைய வாழ்ந்து வந்த மனைவி, மக்கள் முன்பாக பசி தாகத்துடன் நின்றுட்டே இருக்குமா. எனவே அந்த ஜீவனை திருப்தி அடைய அந்த ஜீவனுக்கு பிண்டங்களை படைத்து உபசரிக்க வேண்டுமா. இவ்விதமாக 11 நாட்களுக்கு செய்து வர வேண்டும். உடலிலிருந்து ஜீவன் வெளியேறியதும் 11வது அல்லது 12வது நாட்களில் இறந்த ஜீவனுக்கு தான தர்மங்களை செய்ய வேண்டும். தானங்கள் செய்வதன் நோக்கம் என்பது யாதெனில், யமகிங்கர்களுடன் யமலோக பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது வழியில் எவ்விதமான துன்பங்களும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தானம் பெறுகின்றவர்கள் தானம் கொடுப்பவர்களை மனதார வாழ்த்த வேண்டும்.
ஒருத்தருக்கு தண்ணி கூட தவிக்குதுங்க. நம்ம குடிக்கிற தண்ணி அவங்களுக்கு கொடுத்தா, அப்பா என்னோட தாகம் ரொம்ப தீர்ந்துருச்சு, ரொம்ப தண்ணி தாகம் எடுத்தது, ஒரு வழியாக இருட்டிக்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லி நம்மளை வாழ்த்துவாங்க. நீங்கள் நல்லா இருக்கணுங்கன்ட்டு. ரொம்ப பசிக்குது, உணவு பசி எப்படி கொள்ளுது, அவங்களுக்கு போய் நம்ம உணவு கொடுத்தோம்னா அவங்க வந்து மனமாற நம்மளை வாழ்த்துவாங்க. என் வயிறை குளிர செஞ்சுங்க, ரொம்ப பசியாக இருந்தேன், என் வயிற்று பசியை போக்கினீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்துக்கள் தான் நமக்கு தேவை என்று sriநாராயணன் சொல்கின்றார். வழியில் எவ்விதமான துன்பங்களும் ஏற்படக்கூடாது என்பதற்காக என்பதை அனைவரும் உணர்ந்து செய்ய வேண்டும். தானம் பெறுகிறவர்கள் தானம் கொடுப்பவர்களை மனதார வாழ்த்த வேண்டும். இவ்விதமான ஸ்ரீ மந்த் நாராயணன் எடுத்துரைத்து கொண்டிருக்க கருடனும் ஐயமும், ஐயனே, இதற்கு மேற்கொண்டு வேறு ஏதேனும் தானங்கள் இருப்பின் அவற்றையும் விளக்கி கூறுங்களே என்று வேண்டினார். கருடன் விரும்பி கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஸ்ரீமத் நாராயணன் மூர்த்தி பத்தானம் என்பதை பற்றி எடுத்துரைக்க துவங்கினார். ஒருவர் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் செய்யப்படுகின்ற தானம், அதாவது வேதம் உணர்ந்த அந்தணர்களை அழைத்து அவர்களுக்கு குடை, தண்டம், ஆடைகள், மோதிரம், கும்பம், ஆசானம், பலகை, அன்னம், பூநூல், அரிசி, தாமிர செம்பு போன்றவற்றை தானமாக வழங்க வேண்டும். மேலும் பத்தானம் செய்த ஜீவனிடம் யமகிங்கர்கள் அன்புடன் நடந்து கொள்வார்கள். குடை தானம் செய்வதன் மூலம் யமலோக பயணம் மேற்கொள்ளும் பொழுது வெயிலின் தாக்கமும் கொடுமையும் இல்லாமல் நிழல் நிறைந்த குளுமையான பகுதியின் வழியாக யமகிங்கர்கள் அழைத்துச் செல்வார்கள். செய்யும் தானம் ஜீவன்களுக்கு மட்டுமின்றி யமகிங்கர்களையும் திருப்தி செய்கின்ற நோக்கத்தை கொண்டதாகும். கருடா, பூவுலகில் மனிதன் வாழும் பொழுது மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றான். எப்பொழுதும் அவன் உடலிலிருந்து அவனுடைய உயிரானது ஆன்மா வடிவில் வெளியே வர துவங்கியதோ அப்பொழுதே அதன் பின்னர் பயணத்தை துவங்க ஆரம்பிக்கின்றது. உடலிலிருந்து பிரிந்த ஆன்மாவின் அளவானது மனிதர்களின் உடலில் உள்ள கட்டை விரல் அளவே இருக்கும். அந்த வடிவம் கொண்ட ஜீவாத்மா யமலோகம் சென்று கொண்டிருக்கும் வழியில் ஒரு வன்னி மரத்தின் கீழே சில காலங்கள் தங்கியிருக்கும். அதன் பிறகு அதன் ஆன்மாவினால் செய்யப்பட்ட வினைகளின் பயனாக கிடைத்த சரீரத்துடன், அதாவது கர்ம சரீரத்துடன் யமலோகம் செல்ல துவங்கும். யமகிங்கர்கள் அந்த ஜீவனை யமலோகத்தின் அரசராக இருக்கக்கூடிய யமதர்ம ராஜா முன்பாக கொண்டு போய் நிறுத்துவாங்களாம்.
சித்திரகுப்தர் மண்ணுலகில் வாழ்ந்த காலத்தில் மனித உடலுடன் அவன் செய்த பாவ புண்ணியங்களை எல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய கணிகன் ஒருவர் யம தர்மராஜாவிடம் இருப்பார். மனிதர்கள் செய்யும் நல்வினையும் தீவினையும் பன்னிரு சிரவணங்களின் உதவியோடு அறிந்து கொண்டு அதை பட்டியலிட்டு யம தர்மராஜாவிடம் சொல்வாங்களாம். அவரின் ஆணைப்படி அவரவர்கள் செய்த பாவங்களின் தன்மைக்கு ஏற்ப தண்டனைகளையும் தெரிவிக்கக்கூடியவர். அவருடைய பட்டியலிலிருந்து எவரும் தப்பிக்க இயலாது. அவரே சித்திரகுப்தர் என்று அழைக்கக்கூடியவர். தண்டனை பெறுதல். சித்திரகுப்தரின் பட்டியலானது ஜீவாத்மா மற்றும் யமனின் முன்னிலையில் அறிவித்து அவர்களின் பாவங்களின் தன்மைக்கு ஏற்ப தண்டனைகளும் சொல்ல யமதர்மன் யமகிங்கர்களை கொண்டு அத்தகைய தண்டனையை அப்பொழுதே நிறைவேற்ற ஆணையிடுவாராம். இதில் எந்த ஒரு காலதாமதமும் நேரிடாது. இவ்விடத்தில் நமக்கு எவரின் பரிந்துரையும் வேலை செய்யாது. நாம் செய்த நல்வினைகள் மட்டுமே நமக்கு துணையாக அமையும் என்று sriநாராயணன் அவர்கள் தெள்ளத் தெளிவாக கருடரிடம் நாம் செய்யும் தானத்தினால் நமக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி சிறப்பாக சொன்னார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் செய்யும் தவறுகள் யாருக்கும் தெரியாத நம்ம தவறு செஞ்சிட்டே போகலான்ட்டு மனிதர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் நமக்கும் மேல் இறைவன் இருக்கிறான் அல்லவா, சித்திரகுப்தர். அவர் நாம் செய்யும் பாவ கணக்குகளை எழுதி கொண்டு தான் இருப்பார். நாம் மேலுலகம் செல்லும் பொழுது நாம் செய்த பாவம் புண்ணியங்களை பட்டியலிட்டு அதற்கேற்ற மாதிரி நமக்கு தண்டனைகளில் யம தர்மராஜா சொல்வார். அதனால் கருட புராணத்தில் உள்ள வழிமுறைகள் படி மனிதர்கள் நடந்தால் நாம் இந்த பூ உலகை விட்டு செல்லும் பொழுது எந்தவித நம்மளுடைய ஆத்மா எந்தவித துன்பங்களுக்கும் ஆளாகாமல் இறைவனிடம் சென்றடைய நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் கருட புராணத்தை வாசிப்பதும் வாசிப்பதை கேட்பதும் படிப்பதை கேட்பதும் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒரு சில சமயம் இல்லைன்னா கூட ஒரு சமயம் ஒன்று கருட புராணத்தோட அந்த கதை நம்ம கண் முன்னாடி நிற்கும். நம்ம தவறு செய்ய நினைத்தா கூட ஆஹா இந்த மாதிரி தவறு செய்யக்கூடாதுன்ற எண்ணங்கள் நம் மனசில் கண்டிப்பாக நிற்குங்க. அவ்வளவு புனிதமானது இந்த கருட புராணம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உலகத்தில் பயங்கரமாக பாவங்களுக்கு அஞ்சவே மாட்டேன்றாங்க.
புண்ணியங்கள் வந்து குறைந்து விட்டது, பாவங்கள் அதிகமாகி கொண்டே இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் மனிதர்களுக்கு இடையே நம்ம காலத்துக்கு பிறகு இந்த பூவுலகை விட்டு நாம் யமலோகம் போகும் பொழுது பல இன்னல்களுக்கு நாம் ஆளாவோம் என்பதை கருட புராணம் தெள்ள தெளிவாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த ஒரு பதிவை, இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். கருட புராணம் வந்து கண்டிப்பாக வந்து நிச்சயமாக நல்ல பலனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். அடுத்து நாம் பார்க்க போவது.